ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி ரெடி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மசாலா டீ தாங்க ரெடி பண்ண போகிறோம். மசாலா டீ இருமல், தும்மல், ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி, உடம்பு சோர்வு எல்லாத்துக்குமான ஒரே டீ மசாலா டீ. எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு இருபது ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு இருபது கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கடைசியாக சுக்கு சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் மிதமான தீயில வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்ல, மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உடையணும், அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், உடச்சி பார்க்குறேன். இந்த உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடைச்சா போதும். இப்போ வந்து இதை நம்ம ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். கூடவே நான் பாலும் காய வச்சுட்டேன். இந்த பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு டீ தூள் எடுத்திருக்கேன். பிளெயின் டீ தூள், சக்ரா கோல்டு டீ தூள் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அரைச்ச பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எப்போல்லாம் டீ போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் டீ போட போகிறேன். பால் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், காய வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ தேவையான அளவு நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு மார்ச்சளிலாம் பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் போட்டு கொடுக்கலாம். டக்குன்னு உடனே கேட்கும், தலைவலியாக இருந்தாலும் சரி உடனே போட்டு குடிக்கலாம். நான் வந்து இப்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒயிட் சுகர் கிடையாது, நாட்டு சர்க்கரை தான். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதி வந்துருச்சு. நல்லா கொதி, டீ வந்து எப்போவுமே நல்லா கொதிச்சாதான் வந்து அது டேஸ்ட் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இது மசாலாலாம் நம்ம சேர்த்துருக்கோன்றதுனால டீ நல்லாவே கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சாதான் அந்த வாசனை நல்லா வாசனை வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம இதை மாற்றிக்கலாம். ஒரு சல்லடை வச்சு நம்ம மாற்றிக்கலாம். டீ வடிகட்டி வச்சு மாற்றி எடுத்துக்கோங்க. எப்போல்லாம் வந்து உங்களுக்கு டீ போடணும்னு நினைக்குதோ அப்போ வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடுறதுக்குள்ளே ஒரு அதேவே ஒரு தலைவலியாக வந்துடும். இருக்கிற தலைவலியோட இது ஒரு தலைவலியாக ஆகிடும். அதனால் நீங்கள் எப்போவும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே அழகாக டீ போட்டு குடிக்கலாம். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு இருக்க தலைவலி, இருமல், தும்மல், ஜலதோஷம் எல்லாமே வந்து நீங்கிடும். மசாலா டீ இப்போ நான் போட்டுட்டேன், ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.